அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். மோதிரம் அணியக்கூடிய பழக்கம் எல்லோருக்கும் உண்டு. ஆனால் ஒரு சில மோதிரங்கள் அணிவதன் மூலம் செல்வத்தில் மிக உயர்ந்த நிலையும் வாழ்க்கையில் மிக உயர்ந்த பதவியும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் பெறக்கூடிய யோகம் உண்டு. அந்த வகையில் வெள்ளி மோதிரம், பாம்பு போன்ற அமைப்பு கொண்ட மோதிரம், ஆமை போன்ற உருவம் பதித்த மோதிரம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த மோதிரங்கள் எந்த விரலில் அணிய வேண்டும், இந்த மோதிரங்கள் அணிவதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம செய்கின்ற ஒரு தொழில் முன்னேற்றம் அடையாமலும் மேலும் வளர்ச்சி அடையாமலும் ஒரே லெவல்லே இருக்குது. நம்ம ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், எந்த ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்காம ஒரே லெவலில் இருக்கும். நம்முடைய வாழ்க்கை எந்த வித ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் ஒரே லெவலில் இருக்குது அப்படின்னா, நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகணும், ஒரு அப்கிரேட்க்கு வரணும் அப்படின்னா மகாலட்சுமியோட அருளும் ஆசியும் தேவை. அந்த மகாலட்சுமியோட அருளும் ஆசியும் நம்ம பெறணும் அப்படின்னா வெள்ளி மோதிரத்தை நம்ம அணியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெள்ளி மோதிரத்திலே ரெண்டு டைப் இருக்குது, எப்படி அணியணும்னு நான் சொல்லிடுறேன். இந்த வெள்ளி மோதிரம் அணிஞ்சால் நம்மளுக்கு ஐஸ்வர்யம், மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்படி அணியணும் அப்படின்னா, பௌர்ணமி நாளன்று நல்லா கவனிச்சுங்க, பௌர்ணமி நாளன்று அருகம்புல் எடுத்துக்கோங்க. வெள்ளி மோதிரம் உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் வெள்ளி மோதிரம் எடுத்துக்கோங்க. அதில் எந்த கல் இருக்கணும், டிசைன் இருக்கணும், இதெல்லாம் முக்கியம் கிடையாது. அது வெள்ளி மோதிரமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். அருகம்புல், மஞ்சள், மல்லிகைப்பூ, வெள்ளி மோதிரம், இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு கோவில்களை, அதாவது கோவில் வீட்டில் இல்லை, கோவிலில் மகாலட்சுமி சன்னதி இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமியுடைய பாதத்தில் நீங்கள் வாங்கின வெள்ளி மோதிரம், அருகம்புல், மஞ்சள், மல்லிகைப்பூ இதெல்லாம் வச்சு பாதத்தில் அர்ச்சனை பண்ணிட்டு அந்த வெள்ளி மோதிரத்தை ஆண்களாக இருந்தால் வலது கையில் மோதிர விரலையும், பெண்களாக இருந்தால் இடது கை மோதிர விரலையும் நீங்கள் அணிஞ்சிங்க அப்படின்னா அந்த மகாலட்சுமியை உங்கள் கூட இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். மகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கலையா, உத்தியோகம் கிடைக்கும். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் இல்லையா, முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் தடையா, திருமணம் நடக்கும். மகாலட்சுமியுடைய அருளால் என்னென்ன பாக்கியம் கிட்டுமோ அனைத்தும் கிட்டும் அப்படின்னுன்றாங்க. நீங்கள் நினைச்ச வேலை, நீங்கள் தொடங்குற வேலை, தொட்ட வேலை அனைத்தும் வெற்றியில் முடியும் அப்படின்னு ஒரு ஆன்மீக குறிப்பு இருக்குது. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே வெள்ளி மோதிரத்தை ஒரு ஞாயிற்றுக்கிழமை இல்லைனா ஒரு திருவோணம் நட்சத்திரம் அன்று வெள்ளி மோதிரத்தை ஆண்களாக இருந்தால் வலது கை மோதிர விரலையும், பெண்களாக இருந்தால் இடது கை மோதிர விரலையும் அன்று இரவு முழுவதும் நீங்கள் போட்டுட்டு இருக்கணும். காலையில் எழுந்த உடனே அந்த மோதிரத்தை கழட்டி ஒரு தண்ணி இருக்கிற டம்ளரில் போட்டுடுங்க. அன்று நாள் முழுவதும் அந்த மோதிரம் தண்ணியிலே இருக்கணும். அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு தண்ணியிலிருந்து அந்த மோதிரத்தை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் ஃபோட்டோ இல்லைன்னா பெருமாள் சாமி பாதத்தில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், என்னுடைய தொழில் வளர்ச்சி அடையணும், எனக்கு அரசு வேலை கிடைக்கணும், எனக்கு திருமணம் நடக்கணும், இன்னும் நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகணும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படணும், உங்களுடைய பிரார்த்தனையை நினச்சிட்டு, அதுவும் பெருமாள் கிட்ட நினச்சிட்டு மறுபடியும் நீங்கள் அந்த மோதிரத்தை எடுத்து போட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாகியத்தையும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளி மோதிரத்தில் இருக்கிற சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி மோதிரம் வந்து அதீத சக்தி வாய்ந்தது, மகாலட்சுமியின் அம்சம் புரிந்தது. வெள்ளி மோதிரத்துக்கு தீட்டு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளி மோதிரத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சிறு வயதிலே குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால் வளர வளர இன்னும் பலமாக இருக்கும் என்பதற்காக தான் குழந்தை சம்பந்தமான உணவுப் பொருட்களுக்கு வெள்ளியால் உருவாக்கப்பட்டது. அதனால தான் வெள்ளி காப்பு, வெள்ளி கொலுசு ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி குழந்தையிலே போடுவாங்க. பெண்கள் இன்னி வரைக்கும் வெள்ளி கொலுசு போடுவதற்கான காரணமும் வெள்ளி மெட்டி அணிவதற்கு காரணமும் இதுதான். எந்தெந்த விரல்ல என்னென்ன மோதிரங்கள் போட்டால் சிறப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கற்கள் பற்றி நான் பேசலை, மோதிரத்தையே சொல்கிறேன். பெரும்பாலும் ஆண்கள் வந்து மோதிரத்தை வந்து வலது கை மோதிர விரலில் போடணும், பெண்கள் வந்து மோதிரத்தை வந்து இடது கை மோதிர விரலில் போடணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அர்த்தநாரீஸ்வரர் எல்லாருக்கும் தெரியும் தானே. அந்த அர்த்தநாரீஸ்வரர் படத்தை பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் வந்து ரைட் சைட்லையும் பார்வதி அம்மா வந்து லெஃப்ட் சைட்லையும் இருப்பாங்க. ஸோ ஆணுக்கு பலம் வலப்பக்கமும் பெண்ணுக்கு பலம் இடப்பக்கமும், அதை குறிப்பதற்காக தான் அதை மென்ஷன் பண்ணி தான் ஆண்கள் வந்து ரைட் சைடில் மோதிரத்தையும் பெண்கள் வந்து லெஃப்ட் சைடில் மோதிரத்தையும் போடணும்.
பாம்பு மோதிரம், அதாவது நாகாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய பாம்பு மோதிரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் இந்த பாம்பு வந்து பெரும் பங்கு வகிக்கும். சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கும், மகாவிஷ்ணுடைய படுக்கையாக இருக்கும், முருகருடைய காலடியில் இருக்கும், விநாயகருக்கு இடுப்பில் இருக்கும், அம்மனுக்கு தலையில் வந்து கிரீடமாக இருக்கும். இது போல பல அமைப்புகளை பல விதமான தெய்வங்களுக்கு உறுதுணையாக இந்த பாம்பு இருக்கு. மேலும் பாம்பு என்பது ஒரு ஊர்வனை தான். அந்த அளவுக்கு பலமாகவும் அந்த அளவுக்கு பெருசாகவும் இருக்காது. ஆனால் பாம்பை பார்த்தா எல்லோருக்குமே பயமாக இருக்கும். ஏன்? அதோடைய விஷம், அந்த ஒரு துளி விஷம் பட்டாலுமே மிகப்பெரிய யானையாகவே இருந்தாலும் இறந்துடும் அப்படின்னுவாங்க. அதனால தான் பாம்பை கண்டால் படைய நடுங்கும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு சக்தி, இந்த அளவுக்கு பெருமை வாய்ந்த இந்த பாம்பை மோதிரமாக மாற்றி நம்மளுடைய முன்னோர்கள் ஏன் அணிஞ்சாங்க? அப்படி அணிவதன் மூலம் என்ன மாதிரியான பலன்களும் என்ன மாதிரியான சக்தி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பாம்பு மோதிரத்தை நாகாஸ்திர மோதிரம் அப்படின்னு இன்னொரு சிறப்பு பெயரும் சொல்லுவாங்க. அஸ்திரம் அப்படின்னாலே அது ஒரு ஆயுதம். ஆயுதம்னா நம்ம யாருக்கு அனுப்புவோம்? எதிரிகளுக்கு அனுப்புவோம், எதிரிகளை அழிக்க நம்ம அனுப்புவோம். அதனால குறிப்பாக இந்த நாகாஸ்திர மோதிரம், பாம்பு மோதிரம் வந்து நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தெரிந்தும் தெரியாமலும் இருக்கக்கூடிய எதிரிகளை அழிக்கவும் அவர்களிடமிருந்து எந்தவித தொல்லையும் பிரச்சனையும் வராமல் தடுக்கவும் இந்த நாகாஸ்திர மோதிரம் மிகப்பெரிய உதவியாகவும் மிகப்பெரிய சக்தி நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த பாம்பு மோதிரத்தை யாரெல்லாம் அணியலாம் அப்படின்னா சின்னவங்க முதல் பெரியவங்க வரை அணியலாம். அதாவது வயது வரம்பு இதற்கு கிடையாது, ஆண் பெண் பேதம் கிடையாது, யார் ஒன்னாலும் அணியலாம். அனைவருமே இந்த பாம்பு மோதிரத்தை இடது கை மோதிர விரலை தான் அணியணும். ஏன் மோதிர விரலை தான் அது குறிப்பாக அணியணும் அப்படின்னா, இந்த மோதிர விரலை வந்து நம்ம உடலுக்கு சக்தியை தரக்கூடிய பல விதமான நரம்புகளும் பல விதமான அமைப்புகளும் புள்ளி அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த மோதிரத்தை, குறிப்பாக பாம்பு மோதிரத்தை மோதிர விரலை அணிவதன் மூலம் நம்ம உடலுக்கு சக்தி தரக்கூடிய அந்த அமைப்புகளை மென்மேலும் பலப்படுத்தி மென்மேலும் தூண்டுமா. அதனால் உடல் அளவிலும் மன அளவிலும் நம்ம இன்னும் சக்தியாக பலமாக இருக்க இது மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பாம்பு மோதிரத்தை அணிவதன் மூலம் நாம் ஒரு லட்சியத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். அது படிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். அந்த லட்சியத்தை அடைவதற்கு மனதையும் உடலையும் ஒருநிலைப்படுத்த
ஒருநிலைப்படுத்தக்கூடிய சக்தி இந்த பாம்பு மோதிரம் நமக்கு அளிக்குமா. நம்மளுடைய எண்ணம், சிந்தனை எங்கேயும் டைவர்ட் ஆகக்கூடாது. நம்மளோட லட்சியத்தை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலையும் போய் ஈடுபடக்கூடாது. நம்ம லட்சியத்தை தவிர வேறு எதையும் சிந்திக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த நாகாஸ்திர மோதிரத்தை அணிவது மிகவும் மிகவும் உறுதுணையாக இருக்கும். மேலும் உங்களுடைய உடலை ஒருநிலைப்படுத்தவும் மனதை வலிமைப்படுத்தவும் இந்த பாம்பு மோதிரம் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆன்மா, நம்மளுடைய மனசு பல இடங்களை அலைப்பாதும் பல விஷயங்களை சிந்திக்கும், ஓவர் திங்கிங்காக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் டிஸ்டர்ப் ஆனால் அந்த விஷயத்தை பற்றி திங்க் பண்ணி திங்க் பண்ணி ரொம்ப ஆழமாக போயிடும். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படாமல் இருக்க நம்மளுடைய எண்ணத்தையும் சிந்தனையும் நம்முடைய ஆன்மாவையும் ஒருநிலைப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த பாம்பு மோதிரத்திற்கு உண்டு. அந்த ஒரு சிறப்பான பணியை இந்த பாம்பு மோதிரம் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த மதத்தவர் சார்ந்தவராக இருந்தாலும் சரி, குறிப்பாக இந்து மதத்தவர் சார்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னா ஆன்மீகத்தில் அடுத்த நிலை, அதாவது அடுத்த பரிணாமத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா அந்த பரிணாமத்திற்கான கதவின் திறவுகோலாக, ஒரு சாவியாக இந்த பாம்பு மோதிரம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் அடுத்த கட்ட நிலைக்கு போகணும் அப்படின்னா இந்த பாம்பு மோதிரத்தை பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போவதற்கு மிகவும் சுலபமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாம்பு மோதிரத்தை தங்கம், வெள்ளி, செம்பு இந்த மூன்று உலோகங்களில் அணியலாம். இந்த மோதிரம் அணிவதன் மூலம் இந்த அளவுக்கு பல நற்பலன்கள் ஏற்படுது. உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருந்தாலும் நீங்கள் இந்த பாம்பு மோதிரத்தை அணிவதன் மூலம் அந்த கிரகங்களுடைய பாதிப்பு பாதியாக குறையும். வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் என்ன பண்ணணும், பாலில் இந்த பாம்பு மோதிரத்தை போட்டு எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்தணும். அதாவது ஏழு நாளைக்கு ஒரு முறை. உங்கள் உடம்புல நாக வடிவில் ஒரு மச்சம் இருந்தால் கூட, தலையை தவிர வேறு எங்கே இருந்தாலும் கூட நீங்கள் இந்த மோதிரத்தை பயன்படுத்தலாம். உங்களுக்கும் அந்த மச்சத்தினால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான பலன்கள் முற்றிலுமாக படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏழு நாளைக்கு ஒரு முறை மஞ்சளை போட்டு நீங்கள் பயன்படுத்தணும். இந்த அளவுக்கு பல நன்மைகள் இந்த பாம்பு மோதிரம், அதாவது நாகாஸ்திர மோதிரம் அணிவதன் மூலம் ஏற்படுது. இந்த நாகாஸ்திர மோதிரம் எப்படி அணியணும் அப்படின்னா, இந்த பாம்புடைய தலை வந்து நம்மளுடைய விரலை நோக்கி இருக்க வேண்டும். அதனுடைய வால் நம்மளுடைய உடலை நோக்கி இருக்க வேண்டும். அதாவது விரலின் கீழ்ப்பகுதி நோக்கி இருக்க வேண்டும். இவ்வாறு அணிவதன் மூலம் அந்த மோதிரத்துடைய சக்தியை நீங்கள் முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மோதிரம் அணிவதன் மூலம் எந்தவித கட்டுப்பாடும் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ, நீங்கள் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி எல்லாம் வாழலாம், அப்படி எல்லாம் சாப்பிடலாம். மிகவும் யதார்த்தமான, மிகவும் எளிமையான முறையில் மக்களுக்கு மிகப்பெரிய சக்தி தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த நாகாஸ்திரம் பாம்பு மோதிரம். இந்த மோதிரம் கடையில் வாங்கி நீங்கள் அணிவதற்கு முன்பாக வீட்டில் ஒரு தட்டில் வச்சு அதற்கு பன்னீர், மஞ்சள், குங்குமம், பால் இதனால் ஒரு அபிஷேகம் பண்ணி குறைந்தது ஒம்பது நாள் தொடர்ந்து இது செய்வதன் மூலம் அதுக்கு பிறகு உங்களுடைய அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களில் நல்ல நேரத்தில் இந்த மோதிரத்தை நீங்கள் அணிஞ்சிங்க அப்படின்னா பல மடங்கு சக்தியுடன் இந்த மோதிரம் உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. சாதாரணமாக கடையில் வாங்கி போட்டிங்க அப்படின்னா கிடைக்கிற சக்தியை விட
ஒன்பது நாள் உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணி அபிஷேகம் பண்ணி நாகம் சம்பந்தமான மந்திரங்களை உச்சரித்து அதுக்கு பிறகு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா பல மடங்கு சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து மகாவிஷ்ணு உலக நன்மைக்காகவும் தேவர்களை மீண்டும் காப்பாற்றுவதற்காகவும் அவதாரம் எடுத்த கூர்ம அமைப்பான ஆமை. இந்த ஆமை மோதிரம் அணிவதால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து தேவர்களை காப்பாற்றினார். அந்த நேரங்களில் பாற்கடலை கடையும் போது அந்த மலையை தாங்கி பிடிக்கக்கூடிய மத்தாக இந்த கூர்ம அவதாரம் மகாவிஷ்ணு எடுத்தார். அவ்வாறு பாற்கடலை கடையும் போது அமிர்தம், மகாலட்சுமி, தன்வந்திரி, மேலும் பலவிதமான அற்புத சக்திகள் உருவானது. இந்த சக்திகளாம் உருவாவதற்கு ஆதாரமாக இருந்ததே மகாவிஷ்ணு எடுத்த அந்த கூர்ம அவதாரம் தான். அந்த அமைப்பு கொண்ட இந்த ஆமை மோதிரம் நாம் அணிவதன் மூலம் என்ன மாதிரியான நற்பலன்கள் ஏற்படும் தெரியுமா? இந்த ஆமை மோதிரம் வந்து மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மிகவும் பிரம்மாண்டமானதாகவும் கருதப்படுது. இந்த ஆமை மோதிரத்தை தங்கம் வெள்ளியில் மட்டும்தான் அணிய வேண்டும். இந்த ஆமை மோதிரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுவதால் எக்காரணத்தை கொண்டும் பதிமூணு வயதுக்கு கீழே உள்ள நபர்களோ அல்லது மிகவும் வயதான நபர்களோ அணியக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்களால இந்த சக்தியை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மோதிரத்தில் குறிப்பாக மோதிரத்தின் பின்பகுதியில் ஸ்ரீ என்ற வார்த்தை குறிப்பிட்டிருந்தால், அந்த மந்திரம் எழுதியிருந்தால் மிகவும் சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மோதிரத்தை ஆண்களாக இருந்தால் வலது கை மோதிர விரலையும் பெண்களாக இருந்தால் இடது கை மோதிர விரலையும் அணிய வேண்டும். இந்த மோதிரம் அணிவதன் மூலம் நமக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள், என்ன மாதிரியான சக்திகள் கிடைக்கும் அப்படின்னா, இந்த மோதிரம் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுது. இந்த மோதிரம் பாற்கடலை கடையும் போது அமிர்தம் உருவானது, மகாலட்சுமி உருவானது, தன்வந்திரி உருவானது, மேலும் காமதேனு உருவானது. அதனால் இந்த மோதிரம் அணிவதன் மூலம் செல்வம் சம்பந்தமான மிகப்பெரிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் பண பிரச்சனை, கடன் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் அது சரியாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வேலையில் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், நிறைய லாபம் கிடைக்கும், செல்வம் ரொம்ப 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 அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தன்வந்திரி என்பது நம்மளுக்கு ஆரோக்கியத்தையும் நோயற்ற வாழ்வும் கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள். அதனால் இந்த ஆமை மோதிரம் அணிவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலமாக தீராத வியாதியில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த வியாதியிலிருந்து குணமாவதற்கு இந்த மோதிரம் உங்களுக்கு ஆற்றலையும் சக்தியும் தரும். மேலும் நீங்கள் எந்த நோயிலும் அவதிப்படாமல் இருக்க இந்த மோதிரம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மோதிரம் அணிவதன் மூலம் உங்களுக்கு தெளிவான எண்ணம், நல்ல முடிவெடுக்கக்கூடிய திறமை, வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தேவையான அறிவையும் ஞானத்தையும் புதிய சிந்தனைகளையும் நல்ல வழிகளையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும், தூண்டிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த ஆமை, அதுவும் குறிப்பாக மகாவிஷ்ணு இந்த கூர்ம அவதாரம் ஏன் எடுத்தார் அப்படின்னா, தேவர்கள் வந்து சக்தியை இழந்து மிகவும் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. எதிரிகள், அதாவது அரக்கர்களிடமிருந்து தேவர்களை காப்பாற்றுவதற்காக இந்த கூர்ம அவதாரம் மகாவிஷ்ணு எடுத்தார். எனவே உங்களுக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஆபத்து இருந்துச்சு அப்படின்னா யாராவது வந்து காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இந்த ஆமை மோதிரம் மிகப்பெரிய சக்தியாக, மிகப்பெரிய உறுதுணையாக உங்களுக்கு துணையாக இருந்து மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் இந்த ஆமை மோதிரம் அணிவதன் மூலமும் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த அளவுக்கு நற்பலன்கள் இந்த ஆமை மோதிரம் அணிவதன் மூலம் ஏற்படுகிறது. இப்போ எந்தெந்த விரலில் மோதிரம் போட்டால் என்னென்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கட்டை விரலில் மோதிரம் அணிஞ்சோம் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நமது ஆற்றல் வந்து புதுப்பிக்கும். ஏதாவது நோய் தொற்று ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது வராமல் இது தடுக்கும். மேலும் இந்த கட்டை விரலில் மோதிரம் போடுறீங்க இல்லையா, அதில் எந்தவித நவரத்ன கற்களோ எந்த டிசைனோ இல்லாமல் ரொம்ப எளிமையாக சிம்பிளாக வச்சு நீங்கள் மோதிரம் போடணும். அப்படி மோதிரம் போட்டிங்கன்னா தான் இந்த அளவுக்கு விசேஷங்கள் சிறப்பு அம்சங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். ஆள்காட்டி விரலில் நம்ம மோதிரம் அணிஞ்சோம் அப்படின்னா நம்முடைய ஆளுமை திறன் அதிகரிக்கும், அதாவது லீடர்ஷிப் தலைமைத்துவம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மனோபலம் நம்மளுக்கு அதிகரிக்கும், எதிர்காலத்தில் சிறப்பாக அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு ஞானம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. நடுவிரலில் மோதிரம் போட்டால் நமக்கு பிடித்த உறவுகள், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நம்மளுக்கு பிடித்த உறவுகள் வந்து பலம் அதிகரிக்கும், ஒற்றுமை அதிகரிக்கும், அன்பு அதிகரிக்கும் அப்படின்றாங்க. மோதிர விரலில் மோதிரம் போட்டால் வந்து பார்த்திங்கன்னா பணம் அதிகரிக்கும், செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அதிகமான சந்தோஷத்தை இது கொடுக்கும் அப்படின்றாங்க. சுண்டு விரலையும் மோதிரம் போட்டிங்க அப்படின்னா ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் சரியாகும், ஹார்மோன் லெவல் வந்து சமநிலையாக மாற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் சொன்ன தகவல் ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எந்த விரலில் என்ன மோதிரம் அணிஞ்சிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.